விஷ்ணு பகவான் 10 அவதாரங்கள் எடுத்தது ஒரு சாபத்தினால உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் பயங்கரமான ஒரு போர் ஏற்படுது. அசுரர்களுடைய குருவாகிய சுக்ராச்சாரியார் சிவபெருமானுக்கு தவம் இருந்து நிறைய சக்திகள் பெறுறதுக்காக தவம் இருக்க போயிடுறாரு. சுக்கராச்சாரியாருடைய தந்தையாகிய பிருகுவும் அவருடைய தாயாகிய காவிய மாதாவும் அப்ப குடில்ல தனியா இருக்காங்க. பிருகு முனிவரும் கொஞ்ச நேரத்துல வெளியில கிளம்பி போயிடுறாரு. அப்ப அசுரர்கள் காவிய மாதா கிட்ட வந்து தஞ்சம் புகுறாங்க. காவிய மாதா தன்னுடைய மாயையால இந்திர பகவான அசையவே முடியாத மாதிரி கட்டி போட்டுடுறாங்க. தேவர்கள் பயந்து போய் விஷ்ணு பகவான் கிட்ட போய் சொல்றாங்க, இந்திர பகவானை காப்பாத்தும்படியா கெஞ்சுறாங்க. இந்திர பகவானை காப்பாத்துறதுக்காக விஷ்ணு பகவான் வராரு. அப்ப காவிய மாதா ஆழ்ந்த தவத்துல இருக்காங்க. இதை பார்த்து பயங்கரமா கோவப்பட்ட விஷ்ணு பகவான் தன்னுடைய சக்கராயுதத்தை ஏவுறாரு. அது காவிய மாதாவினுடைய தலையை சீவிடுது. அந்த நேரத்துல அங்க வந்து பிருகு முனிவர் பயங்கரமா கோவப்படுறாரு. என்னுடைய மனைவியின் உயிரை பிரித்த நீ பூமியில் பிறந்து எண்ணற்ற கொடுமைகளை அனுபவிப்பாய், பூமியில உன் மனைவியை தனியா பிரிந்து வாழ்வாய்னு சாபம் அளிக்கிறாரு. இதனாலதான் விஷ்ணு பகவான் பூமியில மீண்டும் மீண்டும் அவதாரங்கள் எடுத்து பிறக்கிறாரு. அதுலயும் குறிப்பா ராம அவதாரத்துல சீதையை பிரிந்தும் கிருஷ்ண அவதாரத்துல ராதையை பிரிந்தும் எண்ணற்ற துயரங்களை அனுபவிக்கிறாரு.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.